வணக்கம், LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம். மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு விதிகளுக்கு உட்பட்டு போட்டி நடத்தப்பட்டது. காலை ஏழு பதினைந்து மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை பதினோரு சுற்றுகளாக போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் சிறந்த காளைக்கான முதல் பரிசு பெறும் காளையாக அவனியாபுரம் மந்தை விருமாண்டி பிரதர்ஸ் காளை அறிவிக்கப்பட்டு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டது. காளைக்கான பரிசு அறிவித்த போதே காளை உரிமையாளர் சிலர் தங்களது காளை சிறப்பாக விளையாடியதாகவும் முதல் பரிசு அறிவிப்பில் குளறுபடி உள்ளதாகவும் முறையிட்டனர். ஆனால் முதல் பரிசு அவனியாபுரம் மந்தை முத்துக்கருப்பன் விருமாண்டி பிரதர்ஸ் என்ற பெயரில் அவிழ்க்கப்பட்ட காளை உரிமையாளருக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஏழாவது சுற்றில் விளையாடிய முதல் பரிசு அறிவிக்கப்பட்ட மந்தை முத்துக்கருப்பன் விருமாண்டி பிரதர்ஸ் என்ற காளை கயிறுடன் வாடிவாசலில் இருந்து வெளியேறி விளையாடியதாகவும், மேலும் எல்கை கோட்டை தாண்டிய பின்னர் மீண்டும் கயிறால் இழுக்கப்பட்ட பின்னர் விதிகளை மீறி விளையாடியதற்கான வீடியோ பதிவு உள்ள நிலையில் முதல் பரிசு வழங்கிய அதிகாரிகள் மோசடி செய்துள்ளனர் என்று கூறியும், மூன்றாவது சுற்றில் அவனியாபுரம் ஏ கே கண்ணன் பெயரில் அவிழ்க்கப்பட்ட காளையை முதல் அறிவிக்காமல் அதிகாரிகள் ஏமாற்றிவிட்டதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மாட்டின் உரிமையாளர் மனு அளித்தனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மதுரை அவனியாபுரம் ஏ கே கண்ணன் என்பவர் பெயரில் அவிழ்க்கப்பட்ட காளையின் உரிமையாளர், எங்களது காளை ஐம்பத்தி ஐந்து செகண்ட் சிறப்பாக விளையாடியது. ஆனால் தற்போது முதல் பரிசு வழங்கப்பட்டுள்ள விருமாண்டி பிரதர்ஸ் காளை என்பது கயிறுடன் வாடிவாசலில் இருந்து வெளியே வந்து விளையாடியது என்றும், மேலும் எல்லை தாண்டிய பின்னர் காளை உரிமையாளரால் கயிறு இழுத்து பின்னர் விளையாடியதாக வீடியோ பதிவு உள்ளது என்றும் தெரிவித்தார். எங்களுக்கு பரிசு என்பது முக்கியமில்லை, ஆனால் இதுபோன்று சிறப்பாக விளையாடிய காளைக்கான அறிவிப்பை வெளியிடாமல் விதியை மீறிய காளைக்கு பரிசு வழங்கியுள்ளனர். மேலும் எங்களது காளை களத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது வெற்றி அறிவிப்பு அறிவிக்கும் முன்பாகவே அதிகாரிகளின் சூழ்ச்சியால் மற்றொரு காளையை வாடிவாசலில் அவிழ்த்து விட்டனர். எனவே இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கூறியுள்ளோம். நடவடிக்கை எடுக்காவிட்டால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதி கேட்க உள்ளோம் என்றும் தெரிவித்தனர்.
கிடையாது, மாடு போனாலும் பரிசு கிடையாது. கவுரோட போய் கொடியை தாண்டிடுச்சு, அந்த மாட்டுக்கு முதல் பரிசா. ஏகே கண்ணங்கால விளாண்டதுக்கு அது பரிசே கிடையாதான். எந்த முதல் பரிசு எதுவுமே அறிவிக்காமல் இருக்காங்க. ஐம்பத்தி ஏழு செகண்ட் விளாண்ட காலைக்கு ஒரு மரியாதை இல்லை. அதே மாதிரி இந்த டிராக்டரை கொடுத்தது மிகப்பெரியதுக்கு நாங்கள் டிராக்டருக்காண்டி வரல. மாவட்ட ஆட்சியர் முதல் பரிசு ஏகே கண்ணங்காலை தான். பேருக்காண்டி தான் நாங்கள் மாடை ஒத்துக்கிட்டு இருக்கோம் இத்தனை ஆண்டு காலமாக. எந்த இதுவுமே இல்லாமல் மாவட்ட ஆட்சியாளரும் ஆடியம்மாவும் நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நினச்சோம். நாங்கள் பதினாறாம் தேதியே கொடுத்துட்டு வந்துட்டோம் மனு. பாலமட்டில் வந்து கலெக்டர் ஐயாட்ட நாங்கள் கொடுத்துட்டு வந்தோம். பரிசுரம் பண்ணுறேன்னாங்க. இன்றைக்கி பார்த்து ஆர்டிஎம்மாட்டிலேருந்து ஒரு மனு வந்திருக்கு. அந்த மனு வந்து நாங்கள் வாங்கிட்டு நீதிமன்றத்தை ஆனாதான் எங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும் போல்.